Its About Cinema எந்த வீடியோ நினச்சி பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Rayan வந்து ஒரு அண்டர் ரேட்டடான ஒரு பிளேயரோ அப்படிங்கிறத வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா வந்து அவரோட பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது நிறைய இடத்துல. ஸோ நிறைய பேர் வந்து அவரோட அனலிசிஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு என்னதான் சொல்லியிருந்தாலும் வெளியே அவருக்கு ஒரு பெருசாக வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு சப்போர்ட் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லும். அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் முத்து வந்து எந்த அளவுக்கு பாயிண்ட்டாக பேசுவார், சூப்பராக பேசுவார் அப்படிங்கிறது. ஆனால் முத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பாயிண்ட் வந்து அவர் பேசும்போது அதை பிளாக் பண்ணி அவர் ஒரு விஷயம் வந்து இப்போ சொன்னார். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடடா ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு சௌந்தர்யா இன்றைக்கி கிச்சன் இன்சார்ஜாக வந்து எடுக்கும்போது ஸோ முத்துக்குமரனுக்கு வந்து அதில் ஒரு ஒப்பீனியன் இருந்தது. அதை வந்து கிச்சன்னாக இன்சார்ஜாக இருக்கிறவங்க ஒழுங்காக இருக்கணும், ஏன்னா போன வாரம் வந்து விஷால் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவரோட மைண்டில் வச்சுருந்தார். அதே மாதிரி நேற்று நைட்டு பேசும்போது வந்து ஒரு ஃபியூ பீப்புளுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சொன்னார். பட் இன்றைக்கி வந்து அந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி சௌந்தர்யா வந்து கிச்சன் இன்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிராசரி எடுக்க போனப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு முரண்பாடு இருந்தது. இந்த மாதிரி ஏன் வந்து சௌந்தர்யா போகணும், மற்றவங்க யாராவது போகலாம்ல, தெரிஞ்சவங்க போகலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்தபோது வந்து Rayan வந்து ஒரு பாயிண்ட் வச்சுருந்தார். நீ வந்து ஏன் வந்து சௌந்தர்யா அப்படிங்கும்போது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீ அழுத்தி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன்ட்ட வந்து கேட்டதை பார்க்க முடிஞ்சுது. அந்த பாயிண்ட் கூட வந்து ஓகே, அது முத்து வந்து சொல்லி சமாளித்தார். அதுக்கப்புறம் இப்போது வந்து திரும்ப வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து சொல்கிறாருண்ணே, ஏன் சௌந்தர்யாவை வந்து அவ்வளோ கேட்டேன் அப்படின்னா, போன வாரம் ஒருத்தர் வந்து விஷால் வந்து இருந்தார் கிச்சன் இன்சார்ஜ், அவர் வந்து பெருசாக பண்ணலை. ஸோ அதனால் இந்த வாரமும் வர்றவங்க ஒழுங்காக பண்ணலைன்னா அது வந்து பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து Rayan என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொல்கிற பாயிண்டெல்லாம் வேலிட் தான் முத்து, ஆனால் நீ இந்த ஒரு விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லிவிட்டு நீ சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ விஷால் வந்து போன வாரம் சரியாக பண்ணலை, இந்த வாரமும் வந்து அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன அப்படி, ஏன்னா நீ மனசுக்குள்ளே வச்சுட்டு நீ ஒரு சிலருக்கு மட்டும் அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிவிட்டு நீ இந்த ஒரு விஷயத்த வந்து இங்கே பேசும்போது அந்த ஒரு பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் தெரியாமல் போகிறது வந்து இங்கே எனக்கு ஒரு சரியாக படலை, அதனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டாக வந்து பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள், இது மட்டும் கிடையாது, நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா Rayan வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் Rayan நோட் பண்ணிங்க அப்படின்னா, இப்போ என்ன தான் வந்து ஜாக்லின் கூட ஒரு பக்கம் சௌந்தர்யா கூட ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஜாக்லின் பற்றி எப்படி சௌந்தர்யா பின்னாடி பேசுகிறாங்க, அதேமாதிரி சௌந்தர்யா எப்படி ஜாக்லின் பின்னாடி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு மாதிரி கோவமாக என்ன தான் சண்டை வந்தாலும், ஆனால் Rayan இன்றைக்கி வரையுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அவங்க ரெண்டு பேர் பற்றியும் வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாக வந்து பெருசாக வந்து பேசியிருக்கவே மாட்டார். அதே மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் பற்றியும் வந்து பெருசாக அவர் நெகட்டிவாக யார் பற்றியும் வந்து பேசினதாக வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்கும்போது ரொம்ப அண்டர் ரேட்டடாக தெரிகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது Rayan பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.